அஇஅதிமு கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி தலைமையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை பற்றி விமர்சித்ததைக் கண்டித்து திருச்சி பாஜக மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பாக மாவட்ட தலைவர் ராஜசேகரன் தலைமையில் திருச்சி ஜங்ஷன் வழிவிடும் முருகன் கோவில் அருகில் நேற்று இருபத்தெட்டு ஆகஸ்ட் இருபத்து நான்கு மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர் மற்றும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளியிலிருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
எடப்பாடியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அயர்நக்கி எடப்பாடியை கண்டிக்கிறோம். தவளை வாயன் எடப்பாடியை கண்டிக்கிறோம்.
இளைஞரணி மாவட்ட
பழனி சார் கொஞ்சம் பின்னாடி. ஆ, கரெக்டாக இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சராக தவளை நக்கியாக வந்த தவழ்ந்து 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 வந்த தலைவையாறு தவளையார் வந்து எங்கள் மாநில தலைவரை தரைக்குறைவாக பேசுகிறாங்க. இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். அது மட்டும் இல்லாம நேற்று திருச்சி மாவட்டத்துல சத்திரம் மத்திய பேருந்து நிலையத்துல அதிமுக மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய கேபிள் திருடி அவன் வந்து சொல்லியிருக்கான், எங்க மாநில தலைவர் ரோட்ல நடமாட முடியாதுன்னு. அவனால அவனுக்கு இப்போ ஒன்று சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியின் அடிப்படை தொண்டர்களை ஒருவரோட கூந்தலை கூட அவனால புடுங்க முடியாது. அதை கண்டிச்சு இப்ப திருச்சி மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நமது காதிகிராஃப் பக்கத்துல நடைபெற்றது. என் பேர் புருஷோத்தமன், இளைஞரணி மாவட்ட தலைவர். திருச்சி மாநகர்.